WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சி, நம்முடைய நாட்டின் பிரதமர் மோடி அவர்கள் அவர் கொடுத்த வாக்குறுதி, நான் ஆட்சிக்கு வந்தால் விவசாயிகளின் வருமானம் இரட்டிப்பாகும் அப்படிங்கிற ஒரு சொன்னார். ஆனா எதுவுமே நடக்கல. இந்த ஒன்பது வருஷத்துல ஒன்பது வருஷம் கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆக போகுது. அதாவது அந்த வருமானத்தை இரட்டிப்பும் செய்யல. ஆனா விவசாயிகள் பொறுத்த வரைக்கும் இந்த ஒன்பது வருஷத்துல ஒன்பது வருஷத்துல அவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. ஒன்றரை லட்சம் விவசாயிகள் தற்கொலை பண்ணிருக்கிறாங்க இந்தியா முழுவதும். இன்னைக்கு அவங்களுக்கு குறைந்தபட்ச விலை, அவங்க விளைவிக்கிற பொருட்களுக்கு குறைந்தபட்ச விலை, அதுதான் அவங்க கேட்டது. அதுக்காண்டி அது இல்லாம அவங்க விவசாயிகளுடைய கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றாம அவங்கள நசுக்கிற மாதிரி மூன்று புதிய வேளாண் சட்டங்களை கொண்டு வந்தாங்க பாஜக. அந்த சட்டங்களை எதிர்த்து சென்ற முறை ஒரு ஆண்டுக்கு முன்பு இதே விவசாயிகள் சங்கங்கள் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டவங்க டெல்லிக்கு முன்னாடி போராட்டம் பண்ணாங்க. அப்போ அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் நடந்தது. அதுல நூற்றுக்கணக்கான விவசாயிகள் இறந்தாங்க. அப்போ அந்த கடைசியா அதுக்கு பணிந்து நம்முடைய ஒன்றிய அரசு, பாஜக அரசு அந்த சில குறைந்தபட்ச சில வாக்குறுதிகளை நிறைவேற்றுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த அன்னைக்கு அந்த அந்த போராட்டத்தை கைவிட்டாங்க நம்முடைய விவசாயிகள். ஆனால் அந்த கொடுத்த வாக்குறுதிகள், நீங்க இந்த ஆர்ப்பாட்டத்தை நிப்பாட்டுங்க, நாங்க இந்த வாக்குறுதி நிறைவேற்றோம்னு சொன்னாங்க. அதை வச்சுதான் விவசாயிகள் வந்து அவங்க அந்த அந்த போராட்டத்தை வாபஸ் வாங்கினாங்க. ஆனா அது கொடுத்த வாக்குறுதிகள் என்னென்ன முக்கியமான வாக்குறுதிகள்னா, விவசாய பொருட்களுக்கு எம்எஸ்பி மினிமம் சப்போர்ட் பிரைஸ், குறைந்தபட்ச விலை, அது ஒண்ணு. அந்த ஒரு ஆண்டுக்கு முன்பு நடைபெற்ற அந்த விவசாயிகள் போராட்டத்துல வந்து அதுல கைது பண்ணவங்க, வழக்குகள் போட்டிருந்தாங்க, இதெல்லாம் வாபஸ் வாங்குன்னு சொல்லி அதுவும் ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. ஆனால் எந்தவித எந்த வாக்குறுதி நிறைவேற்றாதனாலதான் மறுபடியும் விவசாயிகள் இந்த முறை அவங்க டெல்லியை நோக்கி அவங்க அந்த ஆர்ப்பாட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. லட்சக்கணக்கான விவசாயிகள் இன்னைக்கு திரண்டு இருக்கிறாங்க. ஆனா ஒரு ஜனநாயக முறை ஜனநாயக முறையில இத நீங்க சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த போன அந்த விவசாயிகளை தடுத்து நிப்பாட்டுற மாதிரி சாலைகள்ல, அங்க இருக்க தேசிய நெடுஞ்சாலை எல்லா சாலைகள்லயும், டெல்லியை பார்த்து போற எல்லா சாலையிலும் பேரிகேட்ஸ், அது இல்லாம அந்த பேரிகேட்ஸ் முன்னாடி நிக்கிற அந்த விவசாய கூட்டத்தை கலைக்கிறதுக்காண்டி ட்ரோன்கள் மூலம் ட்ரோனை வச்சுக்கிட்டு அவங்க அந்த டியர் கேஸ், அந்த கண்ணீர் புகை குண்டுகளை வீசி இருக்கிறாங்க. இது வந்து அங்க இருக்கிற நீதிமன்றம், ஹரியானா நீதிமன்றமே கண்டிச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க, போராட்டம் காந்திய முறையில ஒரு போராட்டம் நடத்துறாங்க விவசாயிங்க. அவங்க மேல தீவிர தீவிரவாதிகள் மாதிரி மாதிரி நீங்க இந்த மாதிரி கண்ணீர் புகை குண்டுகளால எப்படி வீசலாம் அப்படின்னு கண்டிச்சிருக்கிறாங்க, நீதிமன்றமே கண்டிச்சிருக்கு. நேற்று ஒரு விவசாயி இறந்திருக்கிறார். என்னன்னா இதுல அவங்க கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், குறைந்தபட்ச விலை எங்களுக்கு வந்து இது பண்ணி கொடுங்க. அது இல்லாம அவங்க இன்னொன்னு என்னன்னா, ஆஹ் இந்த வழக்குகள் சென்ற முறை அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாய வழக்குல வாபஸ் பண்ண சொல்றாங்க, இதுதான் அது. ஆனா எந்த வித இதையும் அவங்க நிறைவேற்ற மாதிரி ஒன்றிய அரசு தெரியல. இது வந்து இந்த நடை அடுத்து இருக்கிற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா முழுவதும் விவசாயிகள் மாத்திரம் கிடையாது, மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள் எல்லாருமே இந்த ஒன்றிய பாஜக அரசுக்கு தகுந்த ஒரு பாடத்தை கொடுப்பாங்கன்னு நம்பிக்கை நம்புறோம் நம்புறோம் நாங்க. கர்நாடகா அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் அது நீங்க சொல்ற அது பாஜக, இதுக்கு முன்னாடி பாஜக இருந்தாங்க அங்க, இப்போ காங்கிரஸ் இருக்கிறாங்க. எந்த அரசாங்கம் இருந்தாலும் சரி நம்மளுடைய தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற மாதிரி, தமிழ்நாட்டு விவசாயிகளை வஞ்சிக்கிற மாதிரி தான் அவங்க நடந்துட்டு இருக்கிறாங்க. காவிரியில தமிழ்நாட்டுக்கு உண்டான அந்த உரிமைகளை அவங்க கொடுக்குற மாதிரி தெரியல. சென்ற முறை நடந்த அந்த C W M A Cauvery water management authority, Kaveri நீர்ம அந்த ஆணையம், அவங்களுடைய அந்த கூட்டத்திலேயே என்னன்னா இவங்க மேகதாது பொறுத்த வரைக்கும் ஒரு விவாதத்தை கொண்டு வர மாதிரி அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது நம்முடைய தமிழக அரசு கண்டிச்சிருக்கிறாங்க. நம்முடைய அமைச்சர் துரைமுருகன் அண்ணன் அவர் அவங்களும் கண்டிச்சிருக்கிறாங்க. அது ஒருபோதும் வந்து அதுக்கு அந்த அதிகாரம் கிடையாது, அந்த அதிகாரமே அவங்களுக்கு கிடையாது. இதை ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த இந்த மேகதாது பொறுத்த வரைக்கும் அவங்க இருக்கிற தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது, பாண்டிச்சேரி இது இருக்க மற்ற மாநிலங்கள், இந்த காவிரியால பய பயனடைகிற மற்ற மாநிலங்களும் ஒருமித்த கருத்து வச்சுதான் அந்த இதை பண்ண முடியும். இவங்களை இவங்களை எதிர்த்தோ மீறியோ அங்க ஆறு அவங்க கட்ட முடியாதுங்கிறதா அவங்களுடைய தீர்ப்பே இருக்கு. அப்படி இருக்கிற இந்த சூழ்நிலையில பொறுத்த வரைக்கும் அவங்க கர்நாடக அரசு எந்த முயற்சி எடுத்தாலும் கண்டிப்பா அது வந்து நடைபெறாதுங்கிறத நாங்க நாங்க நம்பிக்கையோட இருக்கட்டும். அதாவது பாஜகவோட சமீப காலம் வரைக்கும் கூட்டணியில் இருந்தவங்க அதிமுக. அந்த கூட்டணி வெளியே வரும்போது நாங்களே நானே அறிக்கை கொடுத்திருக்கேன், வரவேற்கத்தக்கதுன்னு சொல்லியிருக்கிறேன் நான். ஆனால் அதிமுக பாஜக எதுக்குற இந்த இது வந்து இது வந்து இதுல தொடர்ந்து அது ஒரு நம்பிக்கைக்குரியா இருக்கணும். இன்னைக்கு வந்து இன்னைக்கு நேற்று வரை கூட்டணியில் இருந்திருக்காங்க. பல சட்டங்களை மக்களுக்கு மக்களுக்கு எதிர்மறையா இருக்கிற நிறைய சட்டங்களை வந்து பாஜக சேர்ந்து அவங்களும் வந்து கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. இப்படி ஒரு சூழ்நிலை இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. ஆனா இந்த பாஜக எதிர்க்கிற இந்த மனப்பான்மை தொடரணும். இதுல முதல்ல மகி மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும். இது இல்லைன்னா வந்து என்ன சொல்றாங்கன்னா இது வந்து தேர்தலுக்காண்டி இது ஒரு ஸ்டண்டா கூட இருக்குமோன்னு நினைச்சு கூட மக்கள் சந்தேகப்படுறாங்க. ஊடகங்கள் எழுதுறாங்க. நேத்து கூட கோவையில பத்திரிகையாளர் சந்திப்புலாம் கேட்டாங்க. அவங்க அவங்க என்கிட்ட கேட்கறாங்க, இந்த மாதிரி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இதே கேள்வியை கேட்கறாங்க. அப்போ நான் சொன்னேன், சமீப காலம் வரைக்கும் அவங்க இது பாஜக தொடர்பு ஒரு கூட்டணியில் இருந்துட்டு சில மாதங்களுக்கு முன்பு கூட்டணி வெளியே வரும்போது இது ஒரு இது வந்து மக்கள் மத்தியிலையும் சரி அரசியல் பார்வையாளர் மத்தியிலும் ஒரு நம்பிக்கை ஊட்டுற அளவுக்கு அடுத்த வர காலகட்டங்கள்ல இந்த மதவாத பாஜக எதிர்க்கிறதுல இதே வீரியத்தோட அதிமுக இருந்தா வரவேற்புன்னு சொல்றேன். ஆனா இந்த காலகட்டத்துல அது ஒரு நம்பிக்கைக்குரிய இதா இல்லை. சகோதரர் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறார், ஒரு சராசரி அரசியல்வாதியா அவர் வரும்போது அப்படி இல்லை. அவர் ஒரு ஐஏஎம் எம்பிஏ, ஒரு முன்னாள் ஒரு ஐபிஎஸ் ஆபீசர், அப்படி இருக்கும்போது ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனால் அது அதாவது போக போக அவருடைய நடவடிக்கைகள், செயல்பாடுகள், அவருடைய அறிக்கைகள் எல்லாம் பார்க்க ஒரு மிகுந்த ஒரு ஏமாற்றத்தை தான் கொடுக்குற சொல்ல முடியும். ஏன்னா நான் சொன்ன வார்த்தையில பல அர்த்தங்கள் இருக்கு. நிறைய பேர் சாதாரண ஜனங்களே, எப்ப அவர் படிச்சிருக்கிற முன்னாள் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ப்பா, நல்லா வந்து பரவாயில்லப்பா, அவர் அரசியலுக்கு ஒரு நல்லதுன்னு நினைச்சு பல பேர் நினைச்சாங்க. ஆனா அவருடைய செயல்பாடுகள் பொறுத்த வரைக்கும் மிகுந்த ஒரு ஏமாற்றத்தை கொடுக்குது, தவறான தரவுகளை கொடுக்கிறது, அதாவது அதாவது முரண்பாடான சில அறிக்கைகளை கொடுக்கிறது, முரண்பாடான செயல்பாடுகள் ஒரு மிகுந்த ஏ ஏமாற்றத்தை கொடுக்குது. அது கடைசியில் அந்த பாஜக அது அவரை சார்ந்த இயக்கத்தையும் பாதிக்கும். இந்த இதனால் அவருடைய செயல்பாடுகளால் அரசியல் இயக்கங்கள், அரசியல் தலைவர்கள் இன்னைக்கு வந்து மக்களுக்கு உண்டான வாழ்வாதார அரசியல் பத்தி தான் பேசணும். அதுல வந்து இன்னைக்கு அடிப்படை தேவைகள், ஜனங்களுக்கு உண்டான அடிப்படை தேவைகள், கல்வி, வேலை வாய்ப்பு, கட்டமைப்பு, இது பத்தி விவாதங்கள் இருக்கலாம். இப்போ ஒரு ஆளுங்கட்சி இருக்கிறாங்களா, இப்போ இதெல்லாம் நீங்க சொன்னீங்க செய்யல, தேர்தல் வாக்குறுதி எல்லாம் சொன்னீங்க, இதெல்லாம் நீங்க செய்யாம இருக்கிறீங்க, அதை கண்டிக்கலாம், வாக்குவாதங்கள் நடத்தலாம், அரசியல் மேடைகள் இதை பேசுங்க. இது வந்து ஒரு ஹெல்த்தி டிபேட். ஆனா இன்னைக்கு பெரும்பான்மையான இன்னைக்கு அரசியல் என்னன்னா ஜாதியை வைத்து மதத்தை சார்ந்த அரசியல் தான் இருக்கு. அதாவது ஒரு அரசியல் இயக்கம், உதாரணம் பார்த்தீங்கன்னா பாஜக எடுத்துக்கலாம். இன்னைக்கு மோடி அவர்கள் எத்தனை வாக்குறுதிகள் கொடுத்தாரு? நீ விவசாயத்தை பத்தி சொன்னாரு, நான் ஆட்சிக்கு வந்தா அவங்களுடைய வருமானத்தை ரெண்டு இரட்டிப்பாக்குன்னு சொல்லி ஒண்ணுமே ஆகல, பிரச்சனை மோசமா தான் இருக்கு. அதே மாதிரி பெட்ரோல் டீசல் விலை, அவர் ஆட்சிக்கு வரும்போது எழுபத்தி ரெண்டு ரூபா பெட்ரோல் இது, டீசல் விலை ஐம்பத்தஞ்சு ரூபா இருந்தது. அப்போ கூட்டுறதுக்கு என்ன காரணம் சொன்னாங்கன்னா, இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெயுடைய விலை ஏறிடுச்சு, எண்பது நூறு டாலர் வரைக்கும் போயிருச்சு, அதனால எனக்கு ஒரு வழி இல்லை அப்படின்னு சொன்னார். ஆனா இன்னைக்கு ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்கிற அவங்களுடைய கச்சா எண்ணெயுடைய விலை வெறும் அறுபது டாலர் தான். அதாவது தொண்ணூத்தி அதாவது ரெண்டாயிரத்தி பதினான்கு இந்த அந்த விலையோட இப்ப கிட்டத்தட்ட கம்மியான விலையில இருக்கு. ஆனா பெட்ரோல் டீசல் இரட்டிப்பாயிருச்சு. பெட்ரோல் இன்னைக்கு நூத்தி ரெண்டு ரூபா, டீசல் இன்னைக்கு தொண்ணூத்தி நாலு ரூபா, சமையல் எரிய எரிவாயு அது சிலிண்டருடைய விலை இன்னைக்கு அது இரட்டிப்பாய் நானூத்தி ஐம்பது ரூபா வித்துட்டு இருந்த சிலிண்டர் இன்னைக்கு தொள்ளாயிரத்தி சொச்ச ரூபா இன்னைக்கு. இது வந்து என்னன்னா, இது வந்து இன்னைக்கு அது மாத்திரம் இல்லாம இன்னைக்கு தமிழ்நாட்டுல எல்லா பொருட்களும் விலையேறிச்சு. எல்லா பொருட்கள் எதிர்கட்சிகள் என்ன குறை குறை சொல்றாங்கன்னா, திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எல்லா விலை பொருட்களும் விலையேறிச்சுன்னு சொல்றாங்க. ஆனா இதுக்கு அடிப்படை காரணம் எரிபொருளுடைய விலை காரணம் தான், ஏற்றம் தான் முக்கியமான காரணம். நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், ஒரு சவால் இன்னைக்கு விடுறேன் நான். இன்றைக்கு சகோதரர் அண்ணாமலை தமிழ்நாட்டுல ஒரு தொகுதியில நின்று ஜெயிக்கட்டும், முதல்ல அதை அவர் செய்யட்டும், முதல்ல தேர்தலை போட்டி போடட்டும். அவர் தேர்தலில் போட்டு அவர் சவால் விடுறேன் நான். இவ்வளவு சொல்றாரு இல்லையா, பாஜகவுக்கு வந்து எழுச்சி இருக்கு, வளர்ச்சி இருக்கு, மக்கள் நன்ற நம்புறாங்க, திராவிட இயக்கங்களை பத்தி திட்டுறாரு இல்லையா, இன்னைக்கு நிக்கட்டவரு அதிமுக கூட்டணியில் இல்லையா, தனிச்சுதான் நிக்கிறாங்க. இன்னைக்கு பாஜக அண்ணாமலை நிக்கட்டும், ஏதாவது ஒரு தொகுதியில் நிக்கட்டும். எவ்வளவு தூரம் மக்கள் ஆதரவு அவருக்கு சரி, அவர் சார்ந்த மதவாத பாஜகவுக்கு என்ன ஆதரவு இருக்குன்னு இந்த தேர்தலில் தெரியும். அவர் நிக்கட்டும் முதல்ல. அவங்க கேட்ட கேள்வி என்னன்னா, நீங்க இதே மாதிரி கேள்வி கேட்டுட்டு அப்போ சகோதரர் விஜய் அவருடைய அந்த அரசியல் பிரவேசத்துல வந்து பாஜக பின்னணி இருக்குமான்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. நான் ஒன்னே ஒன்று சொல்றேன் நான், நீங்க அவர் இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார். இனி அவருடைய அரசியல் கொள்கைகளை சொல்லல, இனி அவருடைய செயல் அரசியல் ரீதியோட செயல்பாடுகள் இனியும் நம்ம யாருமே பார்க்கல. ஒண்ணுமே இல்லாத போது நம்மளே வந்து ஒரு யூகத்தின் அடிப்படையில ஒரு சாயத்தை பூசுறது மிக தவறானது. அவர் உழைப்பால் உயர்ந்தவர். விஜய் பொறுத்த வரைக்கும் அவர் உழைப்பால் உயர்ந்த ஒரு நல்ல மனிதர். எங்க தந்தையார், எங்க தலைவர் vaiko மேல அளவற்ற ஒரு மரியாதை வைத்திருக்கிற ஒரு ஒரு நட்சத்திரம். எங்களுக்கு என்னன்னா அவர் ஒரு ஆசைப்படுறாரு மக்களுக்கு அரசியலுக்கு வந்து நாளைக்கு ஜனங்களுக்கு செய்ய நல்லது செய்ய நினைச்சு பண்றாரு. அது யாருக்கு வேணா உரிமையா இருக்கு. இவர் வரணும் இவர் வரக்கூடாதுன்னு எல்லாம் கிடையாது. ஜனநாயகத்தில் யாருக்கு உரிமை இருக்கு? அவர் வரட்டும், அவர் கொள்கைகளை சொல்லட்டும், அதை வச்சு அதுக்கு முன்னாடி இவர் சொல்லிதான் பண்றாரு, இந்த ஓட்டை பிளவுபடுத்துக்க வராங்கிறது ஒரு அரசியல் சாயம் பூசுறது தவறானது, ஒரு தப்பான ஒரு விஷயம் இருந்தது. நான் நல்லபடி பாசிட்டிவா நினைப்போம். அவர் ஒரு இளைஞர், அவரால் நாளைக்கு தமிழ்நாட்டு ஜனங்களுக்கு நல்லது நடந்து நல்லது நினைக்க வேண்டியதானே, அது ஏன் நம்ம நெகட்டிவா நினைக்கணுமோ?
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.